நாரதர் விளையாட்டெல்லாம்
நீங்க போயிட்டு அல்ல, போறாங்க, போட்டு போயிட்டு ஓய்வு எடுத்துட்டு வரட்டும்.
போயிட்டு உட்காருப்பா, உட்காரலாம், வசனம் வர மாட்டேங்குது.
உட்கார்ல வசூல் வரலையா?
என்ன பேச்சு வர மாட்டேங்குது. என்ன பண்ணுவா? வாகனம் ஓடிக்க வரணும்ல, தோடிக்கணும்ல. முகத்தை பார்த்தா இந்த வாகனம் தோடிக்க வருது. சரியா? நாரதர் மகரிஷி 7 14 உலகம் போகக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கு. நடந்தது தெரியும், நடக்க.
நாராயணா நாராயணா.
சரி, எந்திரிச்சு போ சாமி, தங்கமே, போயிட்டு வாங்க தங்கமே.
பாவம்.
ஆமா,
நீ போயிட்டு வா, போயிட்டு வா.
நடந்தது தெரியும், நடக்கிறது தெரியும், நடக்க இருக்கிற முக்காலம் அறியக்கூடியவர் நீங்க. மகாபாரதத்துல எப்படி கண்ணன் வந்து அர்ஜுனனுக்கு கீதை உபதேசம் செய்தாலோ எது நடந்ததோ நன்றாகவே நடந்தது, எது நடக்கிறதோ நன்றாகவே நடக்க இருக்கிறது, எது நடக்குமோ அதுவும் நன்றாக நடக்கும். பாருங்களேன், ஏற்கனவே மகாபாரதம் நடந்திருக்குடா, என்னுடைய உடம்பை உற்று நோக்கு அப்படின்னு அங்கே ஒரு அறிவை கூறினாலும் அது மாதிரி நீங்களும் என்கிட்ட கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்கீங்க. கேள்விகள் கேட்பதெல்லாம் அறிவாளியா? இல்லை நான் கேட்கிறேன், எல்லாம் சொல்லுவாங்க கேள்விகள் கேட்பதெல்லாம் பகுத்தறிவை வளர்ப்பதற்கு அப்படின்னு. ஏன் கேள்வி கேட்டா தான் அறிவு வளரும், கேள்வி கேட்கல அப்படின்னா அறிவு வளராதா? இல்ல நான் கேட்கிறேன், நீங்க சொன்னீங்களே சத்தியலோகத்துல இருந்து வந்தேன், இமயமலை சாரலுக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னு, உங்களுக்கு எல்லாமே தெரியும். 4 வேதம் தெரியும்ல, 6 சாஸ்திரம், 18 புராணம், 28 அகமா, 96 தெரியுமா இல்லையா?
தெரியும் தெரியும் தெரியும், 96 தத்துவம், 64 கலை தெரியுமா?
அதை மட்டும் தெரியுமா இல்லையா? அதை மட்டும் சொல்லணும். கேட்கறதுக்கு தான் பதில் கேட்கிறேன், உங்களை நான் சொல்ல சொல்லல, சரியா?
சரி
என்ன சொல்றேன்னா அதை செய்யணும். நீங்க கேட்கறத நான் சொல்லிக்கிட்டு மிசாம நின்றுட்டு இருக்கேன்ல, ரொம்ப பேசுறீங்க, கடுத்த அறுத்து விடுவேன்.
சரி சொல்லுமா. சரி தெரியும் தெரியும்.
கேள்வி கேட்கறிய வந்த உடனே வாய் பிடிச்சத மாங்காய் பிடிச்சத வந்தீங்க வில்லித.
ஏமா நான் வள்ளின்னு நினைச்சேன், தெரியும் வெள்ளியா இருப்ப ஒரு கொலகாரியா இருப்ப இருக்க.
ஏங்க வந்தீங்க, ஒரு பொம்பளை பிள்ளை காட்டுக்குள்ள நின்னுகிட்டு இருக்கு. இந்த காட்டுக்குள்ள இருக்கிற பொம்பளை பிள்ளைக்கு நம்ம என்ன நல்ல அறிவுரை சொல்லணும், என்ன ஒரு ஞானத்தை கொடுக்கணும், என்ன ஒரு அருளை கொடுக்கணும் அப்படின்னு நீங்க அதை கூட தெரியாம வந்த உடனே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே.
நான் உன்னை ஒண்ணும் ஏதாவது தவறா ஒண்ணும் பேசலையம்மா.
அப்ப தேவலோகத்துல கேள்விகள் கேட்கலாமா?
நல்வாழ்த்து கொடுத்த நீ வரவேற்பு கொடுத்த நல்லபடியா வாழ்த்துறேன். இப்ப காட்டுக்குள்ள இருக்க உனக்கு இந்த விஷயம் தெரியுமா அப்படிங்கிறக்காக தான் நான் கேட்கிறேன்.
ஆமா. ஏன் இந்த விஷயம் எனக்கு தெரியுமா தெரியாதான்னு நீங்க என்னத்துக்கு தெரிஞ்சுக்கணும்? நான் கேட்கிறேன்.
அது எனக்கு அந்த ஞானம் வரக்கூடிய தன்மை எனக்கு தான் தெரியும். நீ எப்பேற்பட்டாலும் எங்க போய் சேர போற அப்படிங்கிற விஷயம் எனக்கு தான் தெரியும். அதுக்காக தான் அப்படி சேர்றதற்கான தகுதி உனக்கு இருக்கான்றதுக்காக பாக்குறதுக்காகத்தான்.
பாத்தீங்களா? இதுக்காக இப்ப நான் கேட்டேன். உங்களுக்கு 4 வேதம் தெரியும், 6 சாஸ்திரம் தெரியும், 18 புராணம் தெரியும், 28 அகமம் தெரியும், 96 தத்துவம் தெரியும், 64 கலைகள் தெரியும், தேவார திருவாசகம் மகாபாரத ராமாயணம் அம்புட்டுமே உங்களுக்கு தானே தெரியும்.
தெரியுமா?
உங்களை வச்சுதான் எல்லாமே நடந்தது.
சரி தெரியுமே.
மகாபாரதம் தெரியுமா? மகாபாரதம்
தெரிஞ்சனால இப்ப மகாபாரதத்துல உன்ட்ட கேட்டிருக்கேன்.
மகாபாரதத்தை அடுத்தவன் மனைவியை தூக்கிட்டு போனது யாரு?
மகாபாரதத்துல
அடுத்தவனுடைய மனைவியை தூக்கிட்டு போனது யாரு?
ஏமா என்னைய புரட்டி விடுறியா? மகாபாரதத்துல எங்க மாத்திக்கிட்டு போனாங்க?
மகாபாரதத்தை அடுத்த மனைவியை தூக்கிட்டு போல, அடுத்த மனைவிய துகில உறிஞ்சாங்க.
சரி, எப்படி தூக்கிட்டு போய் எப்படி?
ஏன்னா துகில் துயில் வித்தியாசம் இருக்கு. துயில் அப்படின்னா தூக்கம், துகில்னா ஆடை.
துயில்னா தூக்கம், துகில்னா ஆடை. ஆமா.
அப்ப இன்னைக்கு அடுத்தவனுடைய மனைவி வந்து ஆடையத்தான் உறிஞ்சாங்க. ஆனா தூக்கிட்டு போன அடுத்தவனுடைய மனைவியை தூக்கிட்டு போனது எங்க அப்படின்னா அந்த இன்னொரு இதிகாசம்.
இருங்க இருங்க இருங்க. இப்ப அரக்க மாளிகை கட்டினாங்க. நல்ல ஒரு விஷயம். நம்ம மேலோட்டமான கதாபாத்திரங்களை மட்டும் பார்த்துட்டு அதை மட்டும் படிச்சுட்டு பேசக்கூடாது. சின்ன சின்ன கதாபாத்திரங்கள், சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம இருக்கும் உள்ளர. ஆனா ஞாபகத்துக்கு இருக்குல்ல, அதைத்தான் சொல்றேன்.
மகாபாரதத்தில் நிறைய கிளை கதைகள் இருக்குமா, ஏகப்பட்ட கதைகள் இருக்கு.
நம்ம மேலோட்டமான உள்ள கதாநாயகன் கதாநாயகி அந்த மாதிரி கதாபாத்திரத்தை மட்டுமே பேசி மனசுக்குள்ள பதிய வச்சு அதை மட்டுமே நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா அதுல உள்ள இருக்காங்கல்ல, சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்கு.
நீங்க சொல்ல துணை நடிகர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். சரி,
அப்ப சின்ன சின்ன விஷயத்துல நம்ம மனசுக்குள்ள இருக்கும், ஆனா அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம். இதுக்கு ஒரு உதாரணம் என்ன அப்படின்னா, மகா ராமாயணத்துல பாருங்களேன், எல்லாருமே சீதை கதாநாயகி சீதையை தூக்கிட்டு போனா ராவணேஸ்வரன் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனா இன்னொருத்தன் மொண்டாட்டியும் தூக்கிட்டு போயிருக்கேன். யாரு? அவனை திருடி கொண்டு போய் வச்சிருக்கேன். சுக்ரீவனுடைய மனைவியாகப்பட்ட ஊர்மிளைய பாருங்களேன். ருமை
ஏமா ஏமா ஏமா, சுக்ரீவன் மனைவி தாரை.
தாரை தாரை தாரை. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா,
தாரை யாரு? தாரை வாலியுடைய மனைவி, சுக்ரீவன் மனைவி ருமை.
ருமை
அப்புறம் ஊர்மலை என்று என்னை போட்டு குழப்பாதம்மா.
இல்ல ஊர்மிளை எங்க?
நான் சரியா தான் நிற்பேன்.
நீங்க சரியா தானே இருக்கியா?
என்னை இப்படி மாத்தி சொல்லி சரியா இருக்காருன்னு என்னை சோதனை பண்ணக்கூடாது.
இல்ல ஆரம்பத்துல மகாபாரதத்துல ஒரு மனைவியை தூக்கிட்டு போனேனே யார் அப்படின்னதுக்கு ஏன்னா என்னையவே புரட்டி விடுறியா அப்படின்றீங்க.
ஆமா, அதெல்லாம் கேட்டேன்.
அப்ப கிளை கதைகள் நிறைய இருக்கு பாருங்களேன்.
இருக்கு.
இவங்க எல்லாத்தையும் அரக்கு மாளிகைக்கு போங்கப்பா, பெரிய வீடா கட்டித்தர்றோம் அப்படின்னு சொல்லி சூட்சமமாக கௌரவர்கள் அரக்கு மாளிகை கட்டி அனுப்புனாங்க. ஆனா அங்க போகும்போது ஒருத்தர் சொன்னாரு, யாரு? தருமனுக்கு சித்தப்பனாகப்பட்டவர் ஒருத்தர் சொன்னாரப்பா, நீங்க போறீங்க, எலி என்ன பண்ணும் அப்படின்னா காடே தீப்பிடிச்சாலும் எலி மட்டும் தப்பிச்சுக்குமா அப்படிம்பாங்க.
விதுரராகப்பட்டவர்.
காடே தீப்பிடிச்சா ஏதாவது தப்பிக்க முடியுமா?
அது வலை இருக்குல்ல,
எல்லா உயிர் உள்ள ஜீவராசிகளும் அதுல தீக்கு இரையாக்க வேண்டும். ஆனா எலி மட்டும் தப்பிச்சுக்குண்டா அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை சொன்னாரு. இந்த வார்த்தைக்கு யாருக்குமே அர்த்தமே தெரியல. அப்ப எல்லாரும் கேக்குறாங்க, பீமன் அர்ஜுனன் நகுலன் சகாதேவன் எல்லாரும் சேர்ந்து தர்மனை கேட்டாங்க, அண்ணா வரும் பொழுது சித்தப்பனாகப்பட்டவர் இப்படி ஒரு வார்த்தையை சொன்னாரே, காடு தீப்பற்றி எரிந்தாலும் எலி தப்பித்துக் கொள்ளும் அப்படின்னு, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு. அப்பதான் அவருக்கும் புரியல என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லி அரக்கு மாளிகைக்கு போனாச்சு. போய் கால் வைக்கும் போதே தர்மனுக்கு ஒரு குறி தட்டுப்பட்டது. பாரியா, இது சாதாரண மாளிகை கிடையாது, சீக்கிரத்திலே உருகக்கூடிய, தீ பிடித்தால் உருகக்கூடிய ஒரு மாளிகையாக இருக்கு.
அரக்கு மாளிகை
ஏன்னா மெழுகுவர்த்திலையும் அந்த அரக்கிலையும் செய்யக்கூடியது தானே.
எளிதில் என்ன தீப்பற்றக்கூடிய தன்மை உடையதோ அத்தனை பொருள்களை வச்சு அந்த இருக்காங்க.
அந்த பொருளை பூராமே பாருங்களேன், இன்னைக்கு பாக்கு மரம்னு சொல்லுவாங்க. இந்த சேர நாட்டு பக்கம் ஒரு மரம் இருக்கு, வெட்டுனா பால் வரும், பிசுறு வரும். இந்த மரங்களெல்லாம் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்னா தீ பிடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மாளிகை கட்டி வச்சாங்க. அப்பதான் இவருக்கு தோணுச்சு, என்ன காரணத்துக்காக இப்பொழுது தந்தையாகப்பட்டவர், சிறிய தந்தையாகப்பட்டவர் இந்த வார்த்தையை சொன்னார் அப்படின்னு அப்பதான் அவருக்கு தோணுச்சு. அப்பதான் போனதுல இருந்து அவங்க என்ன பண்ணாங்க, பாதாளத்துல பாதை வைக்க ஆரம்பிச்சாங்க.
சுரங்கம்,
சுரங்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வைக்க ஆரம்பிச்சாங்க. இங்க இருந்து இந்த அரக்கு மாளிகையில இருந்து ரொம்ப தொலை வரைக்கும் இந்த சுரங்கத்தை அமைச்சாங்க.
சுரங்கப்பாதை.
அப்பதான் பார்த்தாங்களே, அரக்கு மாளிகை தீப்பற்றி எரிந்தது. அரக்கு மாளிகை தீப்பற்றி எரியும் பொழுது எதிராகப்பட்டவன் சொன்னது ஞாபகத்து வந்துருச்சு. எப்படி காடே தீப்பற்றி எரிந்தாலும் எலி மட்டும் தப்பிச்சுக்கும் அப்படின்னு சொல்லி. இப்ப அரக்கு மாளிகை தீப்பிடிச்சு எரியும் பொழுது அங்கே ஒரு 4 பிள்ளையோட ஒரு அம்மாளும் இருந்தா, 5 பிள்ளையோட ஒரு அம்மாளும் இருந்தா. இவங்க என்ன பண்ணாங்க, அதுங்காட்டியும் சுரங்கத்து வழியா அங்க போயிட்டாரு. சுரங்கத்து வழியா அடுத்த பக்கம் தப்பிச்சு போனாங்க. தப்பிச்சு போன இடத்துல ஒரு பெண் இருந்தா, அந்த காட்டை காவல் பார்த்துக்கிட்டு, அண்ணனும் தங்கச்சியும். இப்ப கந்த புராணத்துல ஒரு இடும்பன் இருக்காருல்ல, இடும்பி இருக்கார்ல, மகாபாரதத்துல ஒரு இடும்பன் இருக்காரா, இடும்பி இருக்காங்கல்ல.
ஆமா இருக்காங்க. இடும்பன் இடும்பி
அவங்க 2 பேரும் தங்கச்சி அண்ணன்.
அண்ணன் தங்கைகள்.
இங்க கந்த புராணத்துல இருக்கிறது
சூரபத்மனுடைய படைத்தலைவர்கள் ஒருத்தர் அகத்தியருக்கு சிஷ்யன்.
பாத்தீங்களா, அகத்தியதுக்கு சிஷியன்.
ஏன்னா முருகப்பெருமான் அன்று நான் கொண்டு போன கனியை வாங்க முடியாம கோபம் கொண்டு போற மாதிரி அங்க போய் நின்றார்.
அகத்து
இங்கே சிவகிரி சக்திகிரி என்று சொல்லி இரண்டு மலைகளை இடும்பனாகப்பட்டவன் அங்கிருந்து கொண்டு வர்றான். அப்ப அவன் அந்த மலையை ரெண்டை தூக்கிட்டு வந்ததுல களைப்பு ஏற்பட்டது. சரி கொஞ்சம் தாகம் மறந்துட்டு இளைப்பாறலாம் அப்படின்னு சொல்லி உட்கார்ந்தான். அந்த நேரத்துல முருகப்பெருமான் என்ன சிறு வயதாக அந்த சக்திகிரி என்று சொல்ற மலையில போய் விளையாடி இருந்தார்.
ஏன்னா இது நம்ம விளையாண்ட மலை மாதிரி, நமக்கு சொந்தமான மலை மாதிரி இருக்கே, அது எப்படி அங்க இருந்து இங்க வந்துச்சு அப்படின்னு சொல்லி அங்க ஏறி விளையாண்டுட்டு இருந்தார். குராமரம்னு ஒண்ணு இருந்துச்சு.
இதை பார்த்தால் இடும்பனாகப்பட்டவன் போற கடையில் கடைசியாக இடும்பன் அழிக்கப்பட்டான்.
2 பேத்துக்கும் சண்டை வந்துச்சு. அங்கே 2 பேத்துக்கும்
அப்ப முருகப்பெருமான் அவருடைய மனைவியுடைய வேண்டுகோளுக்கு இணங்க என்ன பண்ணாரு, என்னுடைய கணவன் இறந்துட்டான் அப்படி கேட்கும் பொழுது நீ கவலைப்படாத, இனிமேல் பழனிமலைக்கு பக்தர்கள், அதாவது பாத யாத்திரை வரக்கூடிய பக்தர்கள் அனைவரும் முதல்ல அந்த இடும்பன் குளத்துல நீராடி அதன் பிறகு இடும்பனுக்கு அபிஷேக ஆராதனைகளை செய்து அதன் பிறகு என்னை வந்து தரிசித்தால் தான் அவர்களுக்கு பழனிமலைக்கு வந்துவிட மோட்சம் பலாபலன் கிடைக்கும்.
பாரு, இங்க ஒரு இடும்பனுக்கு இடும்பி மனைவியாகப்பட்டார், ஆனா தங்கையாகப்பட்டார்.
மனைவியா இருந்தா அங்க வந்து இடும்பன் இடும்பி அண்ணன் தங்கைகளாக இருந்தார்கள்.
பாத்தீங்களா, இந்த இடும்பி கேட்டது மட்டும் முருகப்பெருமான் வரம் கொடுக்கல, அகத்தியரே வந்தாரு. தமிழுக்கு இலக்கண வகுத்தவர் யாரு அப்படின்னா இதுல அகத்தியர் ஒருத்தர். அகத்தியரே வந்து கேட்டாரப்பா, ஏன் சிசிய புள்ள என்னுடைய சீடனாகப்பட்டவனை நீ உயிரெழுப்பி தரணும் அப்படின்னு சொல்லி. அப்ப அகத்தியனுடைய வேண்டுதலுக்குன்னாக இந்த மனைவி என்ற இடும்பிக்கு வேண்டுதலுக்கு இணங்காக முருகப்பெருமான் அங்கே உயிரை தோற்றுவிச்சார். இப்ப அங்கே வர்றது புருஷன் பொண்டாட்டி. இந்த கந்த புராணத்துல வந்தது புருஷ பொண்டாட்டி, ராமாயணத்துல வந்தது அண்ணன் தங்கச்சி. இந்த அண்ணன் என்ன பண்ணிட்டாரு, அழகான பொம்பளை பிள்ளைய பாத்துக்க மகாபாரதத்துல.
ராமாயணத்துல வந்தது அண்ணன் தங்கச்சி.
ஏன்னா மகாபாரதத்துல இந்த பொண்ணு அழகான பொண்ணு, ஏன்னா ஒரு வயதான அம்மை, வயதான அம்மை, 5 இளைஞர்கள், ஒரு இளைஞி, அதாவது அழகான ஒரு மனைவியாகப்பட்டவள். சந்தேகம் வந்துருச்சு, சந்தேகம் வந்துருச்சு.
பாஞ்சாலி.
அழகான பொம்பளை பிள்ளை காட்டுக்குள்ள இருக்கலாமா?
சரி,
காட்டுக்குள்ள எப்படி இருக்கிறது? இந்த பொம்பளை பிள்ளை எப்படியாவது நம்ம கல்யாணம் முடிச்சுக்கணும் பாருங்க.
கவர்ந்துக்கிறோம்,
ஏன்னா அரக்கத்தன்மை குணம் கொண்டவன் தானே
5 பேரையும் அடிச்சு போட்டு நாம அனுபவிக்கணும் அப்படின்னு அவனுக்கு அந்த எண்ணம் இருந்துச்சு.
சரிங்களா? அந்த சண்டையில என்ன பண்ணிட்டாரு, பாஞ்சாலிய தூக்கிட்டு போற ஆரம்பிச்சிட்டார். யாரு? இடும்பன். இந்த இடும்பன் தூக்கிட்டு போனது தவறுன்னு தெரிஞ்சு இடும்பி என்ன பண்ணா, அண்ணனுக்கிட்ட இருந்து அவளை காப்பாற்றி கொண்டு வந்து பாண்டவர்கள்ட்ட ஒப்படைச்சாங்க. பாண்டவர்கள்ட்ட ஒப்படைச்ச உடனே இவ பார்த்தா எல்லாமே ராஜவம்சத்தை போல தோற்றம் தெரிந்தது. சொல்லுவாங்களே ஒரு தேஜஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப இந்த தோற்றத்தை பார்த்தா எல்லாம் பெரிய இடத்து பிள்ளைகள் மாதிரி தெரியுதே அப்படின்னு அங்க யாரு என்ன அப்படின்னு எல்லாத்தையும் விசாரிச்சார். அப்பதான் சொன்னாங்க, குந்தி தேவி இருந்த விவரங்கள் நடந்தத விஷயத்தை பூரா சொன்னா. அப்பதான் இடும்பிக்கு இரக்க குணம், ஏன்னா அரக்க பெண்ணா இருந்தாலும் இரக்க குணம் இருந்துச்சு அவளுக்கு. அவ சொன்னா, கவலையே படாதீங்க, இந்த காட்டுக்குள்ள இனி என்னை மீறி உங்களுக்கு எந்த ஆபத்து வராது, நேர நேரத்துக்கு உங்களுக்கு உணவு வந்து சேரும், உங்களுக்கு பாதுகாப்பாகவும் நான் இருப்பேன் அப்படின்னார். இதை சொன்ன உடனே குந்தி தேவி ரொம்ப சந்தோஷப்பட்டா. ஆனா சந்தோஷப்பட்ட மறுகணமே என்ன சொன்னா அப்படின்னா, நான் உங்களுக்கு பாதுகாப்பு தர்றேன், நேர நேரத்துக்கு உணவு தர்றேன், ஆனா எனக்கு ஒரு ஆசை இருக்குன்னா. யாரு? இடும்பி. கேட்டா குந்தி என்ன அப்படின்னு. அவங்க இளைய மகன் இருக்கார் பாருங்க, பீமன், அவர் மேல நான் ஆசைப்படுறேன் அப்படின்னா. பார்த்தா தாய், ஏன்னா 32 வகையான தர்மத்துல பெண்ணாசை ஏற்றல்னு ஒரு தர்மம் இருக்கு. ஒரு பொம்பளை புள்ள எவ்வளவு பெரிய உயர்ந்த குலத்துல இருந்தாலும் கோடீஸ்வரியா இருந்தாலும் ஒரு ஆண்மகனை பார்த்து ஆசைப்பட்டுட்டா அப்படின்னா அவளுடைய ஆசையை தீர்த்து வைப்பது ஒரு ஆண்மகனுடைய கடமை. அப்படி நான் தீர்க்க மாட்டேன், உன்னுடைய ஆசையை தீங்க மாட்டேன், உன்னுடைய ஆசைக்கு இணங்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா அது 32 வகையான தர்மத்துல ஒரு தர்மம் இல்லாம போயிருமா, பெரிய பாவம் வந்து சேருமா. அதனாலதான் ஊர்வசி அர்ஜுன் மீது ஆசைப்படும் பொழுது எனக்கு சிற்றனையாக வருவாய், நீ எனக்கு சின்னமா வேணும், உன்னோட நான் கூட மாட்டேன் அப்படின்னு சொல்லும் போது அங்கே ஒரு பேடியா போகும்னு சாபத்தை கொடுத்தா.
பேடியா போட்டு சாபத்தை கொடுத்தான்.
பாருங்களேன், சின்னமா
அதுவும் ஒரு வகையில அவருக்கு நன்மையா தான் முடிச்சு.
நன்மை முடிந்தது, ஆனால் சித்தியா இருந்தாலும் அவன் ஆசையை ஏத்துக்கல அப்படின்றத ஒரு சாபம் கொடுத்தான். அது மாதிரி உங்களுடைய இளைய மகனாகப்பட்டவன் மேல நான் ஆசைப்படுறேன், என்னுடைய ஆசையை தீர்த்து வைக்கணும், இல்லைன்னா கல்யாணமே முடிச்சு வைங்கன்னா என்ன பண்றது, வேற வழி இல்லை.
தாய் தானே பெற்ற மகனுக்கு வேண்டிய அந்த தன்மையை நிலையாட்டி கொடுக்க வேண்டும்.
தாய் ஏன்னா அப்ப இடும்பியாங்க பீமனுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சாங்க. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. சந்தோஷமா உல்லாசமா இருந்த இடும்பி கையில இருக்கிற வரைக்கும் பாஞ்சாலிக்கு எந்த ஆபத்தும் இல்லை, சந்தோஷமா இருந்தாங்க அந்த காட்டுக்குள்ள. அப்ப இடும்பிக்கும் பீமனுக்கு பிறந்தவன் தான் பெரிய உயரமான ஒருத்தன், கடோத்கஜனாகப்பட்ட ஒருவன்.
கடோத்கச்சன் என்று சொல்லக்கூடியவன்.
பாருங்களேன், அந்த கடோத்கஜன் கடைசியில எங்க வந்து முடிஞ்சாரு அப்படின்னா, கடோத்கஜனுக்கு ஒரு கல்யாணம் ஆச்சு, அங்க ஒரு ஆண்மகன் பிறந்தான். மகாபாரத போருக்கு கடைசியில வந்தான்.
ஏன்னா அது வந்தாலும் விஷயம் பேசி முடிச்சிருமா.
இது ஒரு விஷயம். இப்ப நான் எதுக்கு இதுக்கு
ஏன்னா கடோத்கச்சனுடைய பிள்ளை பார்ப்பரிகா என்று சொல்லக்கூடியவன்.
பார்பரிகான்னு சொல்லக்கூடியவன்.
அவனுக்கிட்ட வந்து 3 அம்பு இருந்தது.
ஆமா, ஒரு அன்பு, அது சிவபெருமான் கொடுத்தது.
அது சிவபெருமான் கொடுத்தது.
ஒரு அம்பு என்ன தன்மை கொடுக்க, கெட்டவர்களை சுட்டி காட்டக்கூடியது.
மிகப்பெரிய சிவபக்தன்.
இன்னொரு அன்பு நல்லவர்களை ஒதுக்கி காட்டக்கூடியது. இன்னொரு அம்பு தீயவர்களை பூராமே அழித்து காட்டக்கூடியது. அப்பேற்பட்ட அம்புகள் அவனுடைய கண்.
அது அவனுடைய தன்மை. அவனுடைய தன்மை என்ன? அவன் எந்த பக்கம் இருக்கிறானோ அந்த பக்கம் பலம் அதிகமாகிற வெற்றி உண்டாகும்
அந்த பக்கம் ஜெயிப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா, தாய் சொல்லி அனுப்பிச்ச விசை அது. எந்த பக்கம் ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, எந்த பக்கம் தோல்வியை உற போறாங்களோ அந்த பக்கம் நின்னு நின்னு சண்டை போடுறா அப்படின்னு தாய் சொல்லி வச்ச விஷயம்.
சொல்லி அனுப்புனால.
அதான் இவர் வந்தாரு.
அப்ப இவன் வந்தான். இவன் வந்து வரும்பொழுது கிருஷ்ணன் பார்த்து கேட்கிறார், நீ யாருப்பா அப்படின்னு.
இல்ல ஒரு விஷயம் இருங்க, இதை முடிச்ச வேணா. நான் எங்க வந்தேன் அப்படின்னா, மகாபாரத இல்ல மகாபாரதத்துல ஒருத்தன் பொண்டாட்டின்னு ஒருத்தன் தூக்கிட்டு போனேன் அப்படின்னு சொன்னேன்ல, அந்த விஷயத்துக்கு முடிச்சிடுறேன் நான்.
ஏம்மா நீ தொட்டா நான் தொட்டு போய்கிட்டே இருப்பேன்.
அதை வச்சுதானே இப்ப இந்த கதை ஓடிக்கிட்டு இருக்கு.
அதுதானே அதோட வழியா தானே வந்துகிட்டு இருக்கு.
இதுக்குதான் இப்ப நான் எதுக்கு மகாபாரதத்துல அப்புறம் யாரு யார் பொண்டாட்டியை தூக்கிட்டு போனது, அது வேற இதிகாசம்ல அப்படின்னீங்கல்ல, அதுக்குதான் சொல்றேன். நம்ம மேலோட்டமான மேல் உள்ள கதாபாத்திரங்களை மட்டும் பேசுறோம், சின்ன சின்ன கதாபாத்திரங்களுடைய விஷயத்த பேசல அப்படின்ற இடத்துக்கு வரல. அப்ப அங்க பீமனாக இடும்பனாகப்பட்டவன் பாஞ்சாலிய கடத்திக்கிட்டு போனானா இல்லையா? காப்பாத்தினவ யாரு? இடும்பி. இதைத்தான் நான் சுட்டி காட்டினேன். அப்ப இப்ப இது முடிஞ்சு போச்சு. இந்த விஷயத்துக்கு இது பதில் முடிஞ்சு போச்சு. அப்ப மகாபாரதத்துல தர்மனுடைய மனைவியை தூக்கிட்டு போயிருக்கான்ல, வந்துருச்சா?
சரி வரட்டுமா, நான் என்ன கேட்டேன்?
முடிஞ்சுச்சு. அடுத்து இப்ப நீங்க என்ன சொன்னீங்க?
இப்ப தர்மம் சொன்னேன், இந்த புவி உலகத்துல யமதர்மனே பிறந்தான்.
ஆமா. ஓ, அதே
யாராக பிறந்தான்? எத்தனை தரம் பிறந்தான் அந்த மகாபாரதத்திலே? இப்ப நீ கிளைக்கதைன்னு சொன்னீல, அந்த கிளைக்கதையை வச்சுதான் இப்ப நான் கேட்கிறேன்.
ஆமா. சோழ நாட்டுல சோழ மன்னன் ஆட்சி செய்து கொண்டிருந்தான். சோழ மன்னனுடைய ஆட்சியில திருடர்களே கிடையாது. ஆனா சோழ மன்னனுடைய இல்லத்துல, அதைத்தான் நானும் சொல்ல வர்றேன்.
ஆமா, நான் மகாபாரதத்துல கேட்டிருக்கேன்.
அப்பெல்லாம் சோழ நாடு இல்லைன்றீங்களா?
சரி சொல்லுங்க சொல்லுங்க.
சேர நாடு சோழ நாடு எல்லாம் இருந்துச்சா இல்லையா? அப்பா இருக்குல்ல.
இருக்கு, சொல்லுங்க.
இது இப்ப உள்ள கதையை சொன்னாதான் அப்ப உள்ள கதை வரும், சரிங்களா?
சரி வரட்டும், சொல்லுங்க.
சரி, உங்களுக்கு நேரடியா சொல்லணும் அப்படின்னு சொன்னா, ஆனி மாண்டவர் இட்ட சாபம். ஆனி மாண்டவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு ஆசிரமத்துல குடில் போட்டு அமர்ந்திருக்கார். ஒரு ரெண்டு திருடங்க என்ன பண்ணிட்டாங்க, சோழ மன்னனுடைய இல்லத்துல திருடிக்கிட்டு வந்துட்டாங்க அரண்மனையில. இந்த திருடிக்கிட்டு வந்த திருடனா சோழ மன்னன் வந்து ரெண்டு காவலாளிகளை விட்டு போய் அவனை பிடிச்சிட்டு வாடா அப்படின்னு சொல்ல, இந்த ரெண்டு காவலாளிகளை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த மாண்டவியர் வந்து ஆசிரமம் அமைத்து குடில் அமைத்து அங்க ரிஸ்டில இருக்காரு பாத்தீங்களா, அவர் ஆசிரமத்துக்குள்ள வந்து திருட பொன் பொருளை பூரா அவருக்கு முன்னாடியே போட்டுட்டு இவங்க போய் பதுங்கிக்கிட்டாங்க. அப்ப காவலாளி வர்றாங்க, பொன் பொருளை திருடிக்கிட்டு வந்த பொன் பொருள்லாம் இப்படி முன்னாடி இருக்கு.
தப்பிச்சுட்டாங்க.
அப்ப இந்த முனிவர் தான் அதுக்கெல்லாம் காரணம், இவனை புடிச்சு கட்டுங்க ஏன்ட்டாங்க.
இவனை பிடிச்சு கட்டுங்க அப்படின்னு சொன்னவன ஆண் மாண்டவியரை இல்லையே, அவர் முனிவர் தானே.
சாட பேசுறியா? இல்ல இப்படி கைய காட்டுறிய?
இல்ல இயல் இசை நாடகம்.
ஓ, நடிக்கிறீங்க, அப்புறம் பின்னால வருமா கதை?
எங்க நாரதர் ஈரல், நீங்க நாரதர் ஈரல் 14 உலகத்துக்கும் போறீங்க, எத்தனை பேர்த்த நடிப்பை பார்த்திருப்பீங்க. அப்ப ஏன் நடிப்பை பாக்குறது இல்லையா நீங்க?
சரி பேசுங்க. சரிங்க சரிங்க.
அப்ப இந்த முனிவரை பிடிச்சி கட்டுங்க.
எங்க இப்ப நடை உடை பாவனை அப்படிவாங்க.
பாவனை
எங்க நடையை காட்டுங்க.
இங்க பாருங்க,
நடிக்கிறோம்னு சொல்லுங்க. நடை நடை அந்த நடிப்பை காட்டுங்க.
அதான் வந்தா வருமே தவிர நீங்க சொல்லி செய்ய வராது.
இருங்க, அப்படி இல்ல, நடிக்கணும்னா அதை நடிச்சு காட்டணும்.
அப்படியா?
நடிய
இப்ப பேசக்கூடிய நேரம் பேசுறேன், அதுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய நடை வரும்.
நடை உடை உடையெல்லாம் நல்லா தான் இருக்கு.
சரியா?
ஆள் பாதி நல்லா இருக்கு.
அத ஆடை பாதி. உங்களுக்கு பதில் வேணுமா வேண்டாமா?
இந்த பாவனையை காட்டுங்க. பாவனை அது சரியா வருது. அப்ப நடை
போதுமில்ல நடையா? எப்ப ஜெயராஜ் வாப்பா
நடிப்பை காட்டுமா?
நடிப்பா, இப்ப நடிக்கிறேன் பாருங்க. ஏன்னா அப்ப இவ என்ன பண்ணிட்டா, இந்த முனிவரை கொண்டு போய் வச்சுட்டாரு. திருடுனது நீதானே அப்படின்னு சொல்லி அந்த முனிவர், சாதாரண மாண்டவியாரா இருந்த முனிவரை கள்ளு மரத்துல ஏத்திட்டாங்க. கள்ளு மரத்துல ஏத்தி பாருங்களேன், ஆணி காதுக்குள்ள ஆணி.
ஏன்னா அது வரைக்கும் நீங்க சொன்ன மாதிரி அவரு நிச்சயில தான் இருக்கிறாரு.
ஆமா, ஏன்னா
கேக்குறாங்க, நீ திருடுனியான்னு கேக்குறாங்க. அவர் எதுவுமே சொல்லல,
இல்ல, ஏன் இப்படி நிஷ்டையில இருக்கிறவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. அதனாலதான் சொன்னாங்க, ஐம்புலன்களையும் அடக்கி ஒரு சாதாரண மனிதன் உட்கார்ந்தாவே நிஷ்டையில என்ன நடக்குது அப்படின்னு தெரியாது.
தெரியாது.
ஆனா இப்ப ரொம்ப பேர் காவி உடைய கட்டிக்கிட்டு நான் சாமியாருன்னு சொல்லிக்கிட்டு திரியிறாங்க.
தூக்கத்துல
ஏன்னா நடந்து போனாவே ஒரு பொம்பளை புள்ள போகுது அப்படின்னு கண்ணை திறந்து பார்த்துட்டு திரும்ப கண்ணை மூடுற ஆளுகளா இருக்கா.
அதெல்லாம் நமக்கு தேவையில்லை.
சரிங்களா? அப்ப என்ன பண்ணிட்டாங்க, காணிக்குள்ள ஆணி, காதுக்குள்ள ஆணி அரைகிறார்கள். எங்கெங்க துவாரம் இருக்கோ அம்புட்டு துவாரத்துக்குள்ளேயும் ஆணி அரைந்து கல்லு மரத்துல ஏத்திட்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டார். கஷ்டப்படும் போது அங்கே ஒரு பிரச்சனை வந்துச்சு. ஒருத்தி கூடியில புருஷனை கொண்டு வந்தா அது வேற, அந்த கதை வேற, அதை சொன்னா அது அப்படியே போயிடும்.
நல்லா இருக்கு.
சரிங்களா? அப்ப இவர் என்ன பண்ணிட்டாரு, இதையெல்லாம் பாக்குறாங்க. இவர் பாக்குற ஆணி மரத்துல கழு மரத்துல ஏத்துன உடனே எல்லாரும் பாருங்க, உலகமே இருண்டு போச்சா. அதை சொல்லித்தான் ஆகணும், வேற வழி இல்லை. நளாயினி கணவனை தூக்கிக்கிட்டு வர்றா. இவருடைய காலில் தட்டுப்படுது. காலில் தட்டுப்பட்டவொடனே இவர் ஏற்கனவே வேதனையில இருக்காரு. என்னுடைய வேதனையை அதிகமாக்குனா யாரா இருந்தாலும் விடுறதுக்குள்ள இறக்க கடவுதுன்னு சாவத்தை விட்டுட்டார். இவ பார்த்தா பொம்பளை, ஏன் புருஷன் விடிஞ்சாதானே சாவாரு, விடியல அப்படின்னா என்னுடைய கணவர் இறக்க மாட்டார்ல அப்படின்னு கட்டவரல பூமியில அழுத்தி ஊனி இந்த பூமியவே சுத்தாம பண்ணிட்டான். இருண்டு போச்சு, பூமியே சுத்தல.
பூமி சுத்திரம் தானே வெளிச்சம் வரும்.
33 கோடி தேவர்கள் 48 ரிஷிமார்கள் உற்று நோக்குகிறார்கள். இங்க என்ன நடக்குது விஷயம், பூலோகத்துல என்ன நடக்குது, இங்க பாரியா உலகமே சுத்தல அப்படின்னு. அப்பதான் நளாயினி ஆணி மாண்டவருக்கு போட்டி இந்த பிரச்சனை அப்படியே நிக்குது. அப்ப எல்லாரும் வந்தாங்க, என்னையா பிரச்சனை, வேணாம் உங்களுடைய கோபத்தை தணிங்க அப்படின்னு சொல்லி. அப்ப நளாயினிக்கு வரத்தை கொடுத்துட்டு அவளை அனுப்பிச்சிட்டு மாண்டவியிட்ட கேக்குறாங்க, ஐயா நீங்க கடைக்கண் பட்டாலே கடலே கலங்குமே, நீங்க ஏன் நான் தவறு செய்யலைன்னு ஏன் சொல்லலைன்னு கேட்டார். அதான் சொன்னாரு, நான் நிஷ்டையில இருந்தேன், நிஷ்டையில இருப்பவனுக்கு எது நடந்தாலும் தெரியாது. நான் செய்யாத தவறுக்கு இப்படி ஒரு பழியை ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னார். கவலையே படாதீங்க, இதுல இருந்து விடுவிக்கிறோம் அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து வேண்டுகோள் சோழ மன்னன் கிட்ட சொன்னவொடனே சோழ மன்னன் காலில் விழுந்து கதறாரு, ஐயா தெரியாம உங்களுக்கு நான் தண்டனை கொடுத்துட்டேன், என்னுடைய தண்டனைக்கு ஏற்றவாறு எனக்கு பாவ மன்னிப்பு வேணும்ன்றாரு. பாவ மன்னிப்புன்னா வேற பாவ மன்னிப்பு கிடையாது, காலில் விழுந்து பாவத்துக்கு மன்னிப்பு கேட்டார். பாவத்துக்கு மன்னிப்புங்கிறது நம்ம வார்த்தையை குறிக்கும், பாவ மன்னிப்புங்கிறது வேற இனத்தினுடைய வார்த்தையை குறிக்கும். சரிங்களா? அப்ப மன்னித்து விட்டார். மன்னித்து விடணும் என்ன பண்றாரு, அரைந்த ஆணியை பூரா கலட்டுங்கய்யா அப்படின்னு ஒவ்வொரு ஆணியா புடுங்குறாங்க. இந்த காதுக்குள்ள இருந்த ஆணி மட்டும் புடுங்க முடியல, பாதியோட நின்னுச்சான். அதனாலதான் மாண்டவியரா இருந்தவருக்கு ஆணி மாண்டவியர்னு வேறு. நாளடைவுல இவர் இறந்தார். இறந்து எங்க போனாரு? தென்திசை அதிபதிக்கப்பட்ட யமதர்மன் கிட்ட போனார். யமதர்மன் கிட்ட போய் கேட்டார், ஐயா இங்க வா, நான் யாரு? உலகத்தையே அடக்கக்கூடிய வல்லமை பெற்ற ஒரு முனிவன், நான் நினைச்ச என்ன வேணாலும் பண்ணலாம், ஆனா எனக்கே இப்படி ஒரு நிகழ்வு நடந்தது, இதுக்கு என்ன காரணம்னு கேட்டார். அப்பதான் யமதர்மன் சொன்னாரு, ஐயா நீங்க இப்பெல்லாம் உங்களுக்கு விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க எந்த பாவமும் பண்ணல, விவரம் தெரியாம இருக்கும்போது நீங்க சின்ன சின்ன பாவங்களை செஞ்சீங்கன்னார்.
சிறு வயசுல.
அப்புறம் என்னையா பாவம் செஞ்சேன்னு ஒண்ணு இல்ல. இன்னைக்கு பாருங்க, நம்ம கிராமத்துல பிள்ளைங்க எல்லாம் இந்த லீவ் விட்டால இந்த பய பிள்ளையெல்லாம் ஒரு பிள்ளைய கூட சொன்ன பேச்சு கேட்காது. காட்டுக்குள்ள ஓடிருங்க, காட்டுக்குள்ள ஓடி தட்டா முடிக்குங்க, பொன் வண்டு பிடிக்குங்க, சின்ன சின்ன பூச்சி புழுகு இதெல்லாம் பிடிச்சி விளையாடுங்க, அப்புறம் கிள்ளி அடிக்குங்க, ஏன்னா ஊத்து தோண்டுங்க, சூரப்பழம் காரப்பழம் நவ்வாப்பழம் இதெல்லாம் பறிக்க போகுங்கல்ல. கிராமத்துல உள்ள பிள்ளைங்களாம் இதை செய்யுங்க. நான் சில பேர் என்ன பண்ணாங்க, என்னுடைய பாலிய வயதெல்லாம் சேர்ந்து ஒரு 4-5 பேர் சேர்ந்து கரெக்டாலாம் அடிப்போம் போய், அதை திங்க போறது இல்ல, அப்படி வேட்டைக்கு போறாங்களாம் என்ன அப்படின்னு நாங்கெல்லாம் போயிருக்கோம். சரிங்களா? அப்ப இந்த சிறு குழந்தையாக இருக்கும்போது பொன்வண்டு, இந்த தட்டான், இந்த பட்டாம்பூச்சி எல்லாம் பிடிச்சி அதனுடைய இந்த தட்டான் வால்ல கயிறை கட்டுவோம், பட்டாம்பூச்சினுடைய வால்ல கயிறை கட்டுவோம், பொன்வண்டுடைய கழுத்துல கயிறை கட்டுவோம். இந்த பட்டாம்பூச்சி பறக்காம இருக்கணும் அப்படின்னா அது சிறகெல்லாம் ஒடிப்போம். இது எல்லாம் நடக்கிறது தானே. இதெல்லாம் நீ செஞ்சு விளையாண்டியில இதெல்லாம் பெரிய பாவம். அது மட்டும் இல்ல, அதனுடைய ஆசன வாயில முள்ளெல்லாம் எடுத்து குத்தி விளையாண்ட, ஆசன வாய்வு முள்ள எடுத்து குத்துனா அதுக்கு எவ்வளவு பெரிய வேதனை வரும். அதனுடைய பாவமெல்லாம் சேர்ந்துதான் உனக்கு அப்படி ஒரு தண்டனையை கொடுக்க வந்ததுன்னார். அப்பதான் பார்த்தாரு ஆணி மாண்டவியர், ஐயா நான் அரியா வயசுல தெரியாமல் செய்த தவறுக்கு இப்பேற்பட்ட, ஏய் என்ன பண்றிய, இதெல்லாம் எந்திரிச்சு வாங்கப்பா. அரியா வயதிலே தெரியாமல் செய்த தவறுக்கு இப்பேற்பட்ட ஒரு தண்டனை, முற்றும் துறந்த முனிவர் எனக்கே இப்படி ஒரு தண்டனை கிடைத்தால் அப்படின்னா பாமர மக்களுக்கெல்லாம் எவ்வளவு பெரிய தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அப்போ ஒரு வரத்தை கேட்டார் யமதர்மன் கிட்ட. யாரு? மாண்டவியர். ஐயா நான் ஒரு வரம் கேட்கிறேன், நீங்க கொடுத்தே ஆகணும், என்ன வர வேண்டும் அப்படின்னு. அதான் சொன்னாரு, 14 வயசு வரைக்கும் குழந்தைகள் சின்ன பிள்ளைங்க, அவங்களுக்கு பகுத்தறிவு கிடையாது, சிற்றறிவு மட்டும்தான் இருக்கும். என்ன பண்றோம் ஏது பண்றோம் அப்படின்னு. இப்ப இந்த வயதுல யாராவது நம்மளை அடிச்சுட்டோம் அப்படின்னா, அடிச்சுட்டாங்க அப்படின்னா அவங்களோட பேசுவோமா? நம்மள ஒரு வார்த்தை இழிவா பேசிட்டாங்க அப்படின்னா அவங்க முகத்தை பார்ப்போமா? பார்க்க மாட்டோம். ஆனா 14 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை பாருங்களேன், உங்ககிட்ட அடிச்சுக்குங்க, அங்கிட்டு போய் சேர்ந்துக்குங்க. அப்ப பெரியவங்களும் பெரியவங்களும் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இங்கிட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லுங்க, அங்கிட்டு போய் தெரியாம பிள்ளைங்க கொடுக்குங்க, ஒன்று சேர்ந்துக்குங்க. அந்த மாதிரி குணம் படைத்தவர்கள் சின்ன சிறு குழந்தையாகப்பட்டவர்கள். அப்ப 14 வயதுக்கு உட்பட்ட பெண்கள், பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி, மொத்தத்துல குழந்தைகள் என்ன தவறு செய்தாலும் என்ன பாவத்தை செய்தாலும் இந்த பாவம் அந்த பிள்ளைகளை சாராது,
பெற்றோர்களைத்தான் சாரும்.
ஆனால் 14 வயதுக்கு மேற்பட்ட போது பெற்றவர்கள் செய்த பாவம் பூரா பிள்ளையை வந்து சேரும்னாரு. மாண்டவியர் கேட்டுக்கிட்டார், 14 வயசு வரைக்கும் குழந்தைகள் செய்த பாவம் பெத்தவங்களை போய் சேரணும், 14 வயசுக்கு மேல பெத்தவங்க செய்த பாவம் பூரா பிள்ளைய வந்து சேரணும், இந்த வரத்தை கொடுங்க ஏன்னாரு. யமதர்மன் கொடுத்துட்டார். அந்த ஆளையும் சும்மா விடல. என்னை எவ்வளவு கஷ்டப்படுத்தின, நான் போய் கல்லு மரத்துல ஏறி நின்னேன், எனக்கு அவ்வளவு பெரிய வேதனை, என்னுடைய உடம்பு தான் வேதனைப்பட்டது. ஆனா உனக்கு ஒரு நான் சாபம் தர்றேன், நீ பூலோகத்துல ஒரு வேலைக்காரிக்கு மகனா பிறந்து ஒரு நாட்டையே ஆளக்கூடிய தகுதி இருந்தும் அந்த தகுதிக்கு நீ சரிப்படாமல் எல்லாரும் உன்னைய வேலைக்காரி புள்ள வேலைக்காரி புள்ள அப்படின்னு சொல்லி சொல்லும் போது உன்னுடைய மனம் என் உடம்பு வலிச்சது மாதிரி உன்னுடைய மனமும் வலிக்கும் யா அப்படின்னு ஆணை மாண்டவியர் யமதர்மனுக்கு சாபத்தை கொடுத்துட்டார். யம தர்மனுக்கு சாபம் கொடுக்கும் போது யமனுக்கே ஒண்ணும் பாருங்க, யம தர்மனே எப்பேற்பட்ட ஆளு, தர்மத்துக்கு கட்டுப்பட்டவர் யம தர்மனாகப்பட்டவன். அதனாலதான் அவருக்கு யம தர்மராஜன் பேரு. யம தர்மராஜன் அப்படின்றவருக்கே ஒரு முனிவர் வந்து சாபம் விட்டுருக்காரு அப்படின்னா எவ்வளவு பெரிய விஷயம் பாத்தீங்களா? இவர் இட்ட சாபம் யம தர்மன் எங்கே வந்து பிறக்க வந்தது அப்படின்னா, மகாபாரதத்துல வேத வியாசர் ஒருத்தர், 3 அண்ணன் தம்பிங்க, 2 அண்ணன் தம்பிங்க, 2 அண்ணன் தம்பிங்களும் செத்து போயிட்டாங்க, மனைவிகள் மட்டும் இருக்காங்க. பரிமள கந்தி கேட்ட வரம், இந்த நாட்டை ஆளக்கூடிய பிள்ளைகள் வேணும், 2 பேருமே விதவியா இருக்கிறாங்க, உன்னுடைய கருணையால இந்த நாட்டை ஆளக்கூடிய பிள்ளைகள் வேணும், நீ தான் இந்த பெண்களோட கூடி ஒரு குழந்தையை உண்டாக்கணும்னாரு. மொத போய் அம்பை வரல, அம்பிகை அம்பாளிகை, மொத அம்பிகை கூடினா கண்ணை மூடிக்கிட்டே கூடுனா. இப்படி ஒரு அருவருப்பான சாமியா, தாடி மீச குளிக்காத தேகம், என்ன அழுக்கு வேட்டி அப்படின்னு உடம்பே நாற்றெடுக்கிற அளவுக்கு இருந்தது. அவரோட போய் கூடு அப்படின்னா நாட்டு மகாராணி கூடுவாளா? போய் கூடுனா கண்ணை மூடிக்கிட்டு அருவருப்போட. அதனால முதல் குழந்தை பிறந்தது கண்ணை மூடிக்கிட்டு திருதராஷ்டிரனாகப்பட்டவன், குருட்டு புள்ள. ரெண்டாவது அம்பாளிகை போய் கூடுனா, அம்பாளிகை கூடும்போது என்னாச்சு, அவர் மேல பார்த்துட்டு அப்படியே வெள்ள வெளுத்து மனசு இல்லாம கூடுனா, அதனால வெளிர் பிள்ளையா பிறந்துச்சு. வெளினா குஷ்ட பிள்ளை.